ஓகே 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 மேடம் நீங்கள் வாங்க பார்க்குறது வாங்க சார் எப்படி இருக்கா இவரை பார்க்கறதுங்க இங்கே யார் இன்னைக்கு இவரை வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு ஆசையாக இருக்கீங்க யாரா ஒருத்தர் இவரை வீட்டுக்கு கூட்டு ஏய் வேற நீ கை கட்டுறதை பார்த்தா நீயே வீட்டுக்கு கூட்டு கூப்பிட்டு போகமாட்டேன்னு நினைக்கிறேன் உங்கள் வீட்டில் அளவு போட மாட்டேன்னு நினைக்கிறேன் ஓகே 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 ஸோ சூமோ இதுக்கு மாதிரி சூமோ பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் எதுனா தெரியுமா தெரியாதுல்ல அதுதான் இங்கே படக்கிறது ஸ்பெஷலு ஏன்னா ஃபஸ்ட் டைம் நீங்கள் எல்லாம் பார்க்க போறீங்க இப்போ தூமா வந்து ஒரு பாட்டு பாட வைக்கலாமா நம்ம? அதுக்கு டிக்குதானா வெயிட்டிங் நாங்க எல்லாரும். ரெடியா? கொஞ்சம் கூட நீங்க எதிர்பார்க்காத ஒரு பாட்டு பாட போறாங்க இப்போ. ஆ. ஓகே ரெடி. நீங்கலாம் கவுண்ட் பண்ணுங்க. 5 4 3 2. ஓகே. நாங்க கவுண்டர் ரெடி பண்றோம். நான் ரொம்ப எக்சைட்டடா இருக்கேன் ரெடி. 5 4 சத்தமா ஒரு 5 4 3. ஸ்டார்ட் கோ. ஓகே. ரெடி? ரெடி. セッあかでクん、ッせきでクセらかでるん、かせきでやばらかでるん、かせきでやばらかでるん、かではばいきでやばらかでるん、かせきででやばらかでラん、かせきでやばらでやばらかでん、かせきで

உங்களுக்கு எவ்ளோ சாலஞ்சிங்காக இருந்தது அண்ட் எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங் இருந்தது இல்ல ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் ஏன்னா நம்ம லாங்குவேஜ் தெரியாத ஒரு கண்ட்ரிக்கு போறோம் அதுவும் டூ போய் நான் ஒரு சீன் சும்மா இருக்குன்னு சொல்றதுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு புரியறதுக்கு அண்ட் இட்ஸ் வெரி சேலஞ்சிங் சம் அ அண்ட் வெரி குட் ஸோ கேம் முடிஞ்சது ஸோ இந்த டைம் ஐ ஷுட் தேங்க் ராஜீவ் மேனன் சார் விடிவி கணேஷ் சார் அண்ட் குருஞ்சி சார் ஃபார் த

ரெடி ஒன்ாய் ஜாய் ஜாய் வாங்க இந்த பீரோ நவர்த்து பாத்து அடிபட்டு போது தேங்க்யூ அபிமாரி தேங்க்யூ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಸೋ ಸ್ವೀಟ್ ಆಫ್ ಯು ಆಲ್ ಆಫ್ ಯು ಥ್ಯಾಂಕ್ ಯು ಥ್ಯಾಂಕ್ ಯು ಥ್ಯಾಂಕ್ ಯು ಥ್ಯಾಂಕ್ ಯು ಸೋ ಮಚ್ ಪ್ಲೀಸ್ ಕೋಲೆಗಳೆಲ್ಲ ಹೋಗ್ತಾರೆ ನಾಳೆ ಕೈ ತಟ್ಟಿದ್ದೀನಿ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಥ್ಯಾಂಕ್ ಯು ಶಿವಾನಿ ಸೋ ಮೆನಿ ಪೀಪಲ್ ಹಿಯರ್ ವಾಂಟ್ ಟು ಫೈಟ್ ವಿತ್ ವೆರಿ ಸೀರಿಯಸ್ಲಿ ನೋ ಕಾಮಿಡಿ ಓಕೆ ಸೀರಿಯಸ್ ಫುಲ್ ಎನರ್ಜಿ ಓಕೆ ಹಾಂ ಇಡೀ ಮಾಮ

அதுலேயும் லைஃபா வந்து